வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அஇஅதிமுக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகர கழகத்தின் 54ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனை கிணங்க இன்று 17/10/2025 தேதி காலை 10 மணிக்கு சீர்காழியில் ஈசானிய தெருவில் அமைந்துள்ள பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் சீர்காழி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PV Bharathi அவர்களும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் பொறியாளர் திரு மார்கோனி அவர்களும் மலர் மாலை அணிவித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி மகளிர்கள் உள்ளிட்ட பிற அணி பொறுப்பாளர்களும் வார்டு கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.